மா, என்ன பண்றீங்க மாடியில வந்து?
நம்ம வந்து வீடியோ எடிட் பண்ணலான்னு வந்தேன்ப்பா. கீழே வந்து கஸ்டமர் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி சரி வீடியோ இன்னைக்கு அப்லோட் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அப்ப இதே ஒரு வீடியோவா போட்டுருவோமா? நிறைய பேர் எடிட்டிங் வேற எப்படி பண்றீங்க, எப்படி அப்லோட் பண்றீங்க, அதை பத்திலாம் சொல்லுங்கன்னு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க மசாலா யூனிட்டுக்கு. இதே ஒரு
நாங்கள் தனியாலாம் ஒன்றும் எடிட்டர் அந்த மாதிரிலாம் வைக்கலப்பா, நம்மளா தான் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ வாங்க, சரி ரொம்ப ஈஸி தான், நானே கற்றுக்கிட்டேன், நீங்கள் கற்றுக்க மாட்டீங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வாங்க, பெரிய அளவுக்கு நம்ம எடிட்டர் ரேஞ்சில் இல்லைனாலும் நம்ம ரேஞ்சுக்கு என்ன மாதிரி பண்ணலாமோ அந்த மாதிரி பண்ணி கொண்டு போகலாம். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறோம், அப்லோட் பண்ணுறோம்னா ஒரு வீடியோவை கட் பண்ணாமல் இப்படி பேசி ஒரு நிமிஷத்துக்குள்ளே பேசி அப்படியே அதை ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே பேசி அதை அப்படியே ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறோம்னா அது வந்து ஷார்ட்ஸாக போயிடும். அதுக்கு வந்து எடிட் பண்ணணும், அதுக்கு எந்த அப்ளிகேஷனும் தேவையில்லை. ஆனால் ஒரு வீடியோ நிறைய வீடியோஸ் இங்கே கொஞ்சம் கட் பண்ணி அங்கே கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து எடுத்து அதை ஒரு கோர்வையாக ஜாயின் பண்ணி அதை ஒரு பெரிய வீடியோவாக ஆக்கணும் அப்படின்னா அதுக்கு தனித்தனி நிறைய நிறைய அப்ளிகேஷன்லாம் அதில் இருக்குது. ஆனால் நான் வந்து அப்பையிலேருந்து விஎன் அதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நான் அடுத்ததுக்கு ட்ரை பண்ணி பார்க்கல. ஏன்னா எனக்கு விஎன் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இதுவே கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கனால அதே அப்படியே போயிட்டு இருக்கு. அதனால இப்போ வாங்க, இப்போ விஎன்ல எப்படி அப்லோட் பண்ணலாம், ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் அப்லோட் பண்ணலாம், பெரிய வீடியோவாக எடுத்தோம்னா அதை எப்படி ஜாயின் பண்ணி எப்படி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றத ஒரு சொல்லிடலாம். சரியா? இப்போ நீங்கள் ஒரு யூடியூபர் ஆகணும், ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபோன், நல்ல ஃபோனாக நெட்ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபோன் எவ்வளோதான் நல்லதாக இருந்தாலுமே எங்கள் ஊர் கிராமத்துக்குலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க்கே இல்லை, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஃபோனு நல்ல ஃபோனாக வாங்கினாதான் நெட்ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. நம்மள்ட்ட நல்ல ஃபோனே இருந்துச்சு, ஆனால் கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் டவரே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் அங்கே எடுத்த வீடியோவை இங்கே வந்து தான் அப்லோட் பண்ணேன், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதனால நெட்ஒர்க் இருக்கிற மாதிரி ஒரு சிம்மு வச்சுக்கோங்க, ஒரு நல்ல ஃபோன். இப்போ இந்த மாதிரி இருக்கா? ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்றதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு இங்கே யூடியூப்குள்ளே போகிறோம். இங்கே போயிட்டு இந்த கிரியேட்டிவ் ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் இருக்கா, இதில் தொடுறோம். தொட்டுட்டு இந்த இடத்த பதினஞ்சு நிமிஷம் இருக்கதை ஒரு நிமிஷம்னு மாற்றிக்கிறோம், பதினஞ்சு நிமி பதினஞ்சு செகண்டை.
பதினஞ்சு செகண்டு.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆட் சவுண்ட் இருக்குல்ல, இந்த ஆட் சவுண்டில் நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது பாட்டு வேணும்னா நீங்கள் அந்த மியூசிக்கை நீங்கள் இங்கே என்ன என்ன பாட்டு கேட்குறீங்களோ இதை நீங்கள் இங்கே தேடினீங்கன்னா இங்கே வரும். அப்படி இல்லை வே தேடினீங்கன்னா இப்போ நீங்கள் சும்மா ஒரு பாட்டே எடுக்கிறீங்கன்னா இந்த பாட்டு இந்த இடத்துல வரும்னு வச்சுக்கோங்க. சரியா? இப்போ இதை அப்படியே கிளிக் பண்ணிட்டு இங்கே போனீங்கன்னா இங்கே ஏதோ ஒரு வீடியோ நிற்கும். இந்த வீடியோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன வீடியோ அது? அது அங்கே பதினஞ்சு செகண்ட் தான் இருக்குது. அப்போ அந்த பதினஞ்சு செகண்டுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ வேணும் நம்மளுக்குன்னு வச்சுக்கோங்க. புரியுதா? இப்போ இதோட நீங்கள் இங்கே வந்து டன் கொடுத்து இங்கே தொட்டணும். இப்படி நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இங்கே வரும். இந்த இடத்துல நீங்கள் என்ன டைட்டில் கொடுக்குறீங்களோ கொடுத்துட்டு இந்த இடத்துல அப்லோடுன்னு கொடுத்தீங்கன்னா அப்லோட் ஆயிரும். சரியா? ஓகேவா? இப்போ மறுபடியும் வெளில வந்துடலாம். எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிடலாம். வெளில வந்துடலாம். இப்போ பெரிய வீடியோவுக்கு போக போகிறோம். பெரிய வீடியோவுக்கு என்ன பண்ணுறோம்னா, இப்போ தனித்தனியாக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறது தான் பெரிய வீடியோ. இப்போ நான் வந்து இந்த விஎன்குள்ளே வந்துடுறேன். அதே மாதிரி இங்கே வரேன். இந்த விஎன்குள்ளே வந்துட்டு இந்த ப்ளஸ்ஸுங்கிற இந்த சிம்பிள் தொட்டுட்டு இந்த நியூ ப்ராஜெக்ட் இங்கே இது இதை தொட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த நேத்தி வந்து ஒரு வீடியோ போட்டோம், உருளைக்கிழங்கு வீடியோ போட்டிருக்கேன்னா இந்த வீடியோ எடுத்துக்கலாம். என்ன பண்ணியிருக்கோம் இதெல்லாம் பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சது, இது பண்ணது, இதெல்லாம் அவ்வளோ இருக்குது இதில். இது இது இதெல்லாம் ஒன்று சேர்த்துக்கலாம். சரியா? நிறைய சேர்க்க வேணாம், நிறைய சேர்த்தா ரொம்ப நேரம் ஆகும் வெளில வர்றதுக்கு. ஒரு சின்ன சின்னதாக எடுத்துக்கலாம். இது ஒன்று எடுத்துக்கலாம், இது ஒன்று எடுத்துக்கலாம். அதாவது இது அரிஞ்சது, இது வந்து வேக வச்சது, இந்த வேக வச்சது, இது வந்து காய வச்சது, இது வந்து காஞ்சிட்டு இருக்கு, இது வந்து வறுக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ எல்லாத்தையும் வெளில எடுத்துட்டு வந்துட்டோமா? வெளில எடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இதே வரிசை பிரகாரம் வரும். இங்கே பாருங்க,
இதுல தண்ணி கொதிக்க
பாருங்க தண்ணி கொதிக்குது.
ஒரு
அதுக்கடுத்து உப்பு போடுறோம், அதுக்கடுத்து மஞ்சத்தூள் போடுறோம், வேக வைக்கிறோம், இதை இங்கே காய வைக்கிறோம், இதை இங்கே காய வச்சுட்டோம், இங்கே வறுக்கிறோம். சரியா? அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இடத்த போய் இங்கே சேவ் பண்ணிடணும். சேவ் பண்ணோன்னா இந்த இடத்துல இதெல்லாமே இந்த இது வந்து குவாலிட்டி இது சம்மந்தமாக கேட்கும். இதெல்லாம் இதை சரி பண்ணிட்டு இங்கே வந்து இப்படி பண்ணீங்கன்னா இது வந்து அந்த அந்த வீடியோ வந்து தனித்தனியாக அந்த வீடியோலாம் இப்போ ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு கண்டினியூவாக ஒரு வீடியோவாக உங்களுக்கு கிடைக்கும். சிம்பிளாக சொல்லியிருக்கேன். வேற நீங்கள் பெருசாக இதில் எஃபெக்ட் போட்டு அப்படிலாம் பண்ணணும்னா இன்னும் நிறைய நிறைய பண்ணலாம். ஆனால் நாங்கள் வந்து பெருசாக எதுவும் பண்ணாமல் இருக்கிறத இப்படியே தான் காட்டிகிட்டு இருக்கோம். அதுதான் விஷயம். இப்போ இந்த வீடியோ இதுக்குள்ளேருந்து இப்போ வெளியில வந்துட்டு இருக்கு. சரியா? இப்போ வந்து இது வந்து நூறு சதவீதம் இது வரும், வந்து கேலரியில வந்து நிற்கும். எப்படி வந்து நிற்கும்னா நம்ம கட் பண்ணாம எல்லா வீடியோவும் இப்போ ஒரே மாதிரியே எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து நிற்கும். அந்த வீடியோ அப்படியே தெளிவாக வந்து நிற்கும். தனித்தனியாக எடுத்த வீடியோலாம் ஒன்றா வந்து நிற்கும். அப்படியே வந்துடட்டும். பாருங்க, தொண்ணூற்றி ஆறு சதவீதம் வந்துருச்சு. சேவ் ஆயிடுச்சா? இங்கே வந்து இந்த இடத்துல டன் கொடுத்துடணும். கொடுத்துட்டீங்கன்னா இந்த வீடியோ கேலரிக்குள்ள வந்துடும் வந்துடும் வந்துருச்சான்னு ஒரு வாட்டி பரிசு பார்த்துட்டு வந்துடலாம்.
வந்துருச்சு பார்த்தீங்களா? மூணு நிமிஷம் வீடியோ அதுதானான்றதை நீங்கள் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
தண்ணி கொதிக்க
நம்ம அங்கே வந்து டன் கொடுத்த வீடியோ இங்கே வந்து கேலரியில வந்து நிற்கும். சரியா? இப்போ அங்கே வெளிச்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு நான் இந்த பக்கம் வந்துட்டேன். சரிங்களா? இப்போ வந்துட்டு மறுபடியும் நம்ம போயிட்டு விஎன்ல போயிட்டு நான் கேலரியில உள்ள அதே வீடியோவை திரும்ப எடுப்போம். இங்கே இருக்கா? இந்த வீடியோ தான் கேலரியில அங்கே வந்திருக்கும். சரியா? இப்போ ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒன்று ஸ்பீடு வைக்கணும். இப்போ பார்த்துங்க, அந்த வீடியோ அப்படியே இருக்கா?
இதுல தண்ணி கொதிக்க வச்சிருக்கோம்.
இப்போ இதோட நம்ம கட் பண்ணுவோம். சப்போஸ் அந்த வீடியோ ஸ்லோவாக இருக்குன்னு நினச்சிக்குவோமே, நினச்சிக்கிட்டோம்னா இப்போ என்ன பண்ணுவோம்னா, நம்ம வந்து இதோட இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் ஸ்பீடு வைக்கிறோம்னு முடிவு பண்ணிடுவோம். முடிவு பண்ணுறோம், கட் பண்ணுவோம். இந்த இடத்த கட், நீங்கள் எங்கே வேணும்னு நினைக்கிறீங்களோ இதுதான் கட்டிங் டூல்ஸு. இந்த இடத்த தொட்டிங்கன்னா இது கட் பண்ணிடும், கட் ஆயிரும். இப்போ இதை வந்து உங்களுக்கு ஸ்பீடு வைக்கணும். இங்கேருந்து இங்கே வந்து ஸ்பீடு வைக்கணும்னா இந்த இடத்துக்கு போங்க, பக்கத்தில் ஸ்பீடுன்னு இருக்கும். இதை தொட்டிங்கன்னா இந்த ரெகுலர் இருக்குல்ல, இதில் போயிட்டு ஒன்று ஒன்றுல ஒரு ஒரு மாதிரி ஆப்ஷன் இருக்கும்.
இதுல தண்ணி கொதிக்க வச்சிருக்கோம். அரை குண்டானுக்கு கீழே அப்படியே இதுல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தண்ணி மேல தெரிச்சிடாம அப்படியே இருக்கு.
இந்த ஃபோனில் எப்படி காட்டுது எனக்கு? இப்போ இன்னும் கொஞ்சம் எவ்வளோ வேணாலும் ஸ்பீடு வச்சுக்கலாம்.
இதுல இதுல தண்ணி கொதிக்க வச்சிருக்கோம். அரை குண்டானுக்கு கீழே அப்படியே இதுல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தண்ணி மேல தெரிச்சிடாம இதுல தண்ணி கொதிக்க வச்சிருக்கோம். அரை குண்டானுக்கு கீழே அப்படியே இதுல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து தண்ணி மேல தெரிச்சிடாம அப்படியே எடுத்து அரிஞ்சு வச்சுக்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடலாம்.
ஸ்லோவாக வைக்கணும்னா இங்கிட்டு போங்க அப்படியே.
இதில் அரை இதுல தண்ணி கொதிக்க வச்சிருக்கோம். அரை குண்டானுக்கு கீழே அப்படியே இதுல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து
ஓகேவா? இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் எது வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த இடத்துல வந்து இப்படி சேவ் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து ஸ்லோவ்னா ஸ்லோவ்லேயே நிற்கும்.
தண்ணி மேல
அடுத்து இப்போ சில விஷயங்கள் உங்களுக்கு வேணாம், நீங்கள் தப்பா பேசிட்டீங்க, அப்போ அது வேணாம்னா
அரிஞ்சு வச்சுக்கிறத அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டுடலாம்.
இப்போ இதோட சேர்ந்து இதையும் அதையும் இதுலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு வேணாம்னு தோணுச்சுன்னா அந்த இடத்த இங்கே கட் பண்ணிட்டு இந்த கட் பண்ண இடத்துல இருந்து அடுத்த இடம், இப்போ இதில் இன்னொரு வாட்டி இப்போ இங்கே சொல்லி காட்டுறேன். இந்த இடத்துல இருந்து இந்த இடம் உங்களுக்கு வேணாம்னா இங்கே ஒரு கட்டு, அடுத்து வேணாங்கிற இடம் வரைக்கும் ஒரு கட்டு, இப்படி கட் பண்ணிட்டு இந்த இடத்துல நடு சென்டர்ல இப்படி கொண்டு வந்து வச்சுட்டு இந்த டெலிட்ன்ற ஆப்ஷனை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டெலிட் ஆயிரும். ஒரு வார்த்தை ஏதோ தப்பா பேசிட்டோம், அது தேவையில்லாத அது உளறிட்டோம், அந்த மாதிரினா இதை நீங்க கட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, அது முடிஞ்சிருச்சு. வேற இதுல எல்லாம் வேற எதுவுமே இல்லை. ஸோ இப்போ இதுல சவுண்டு கம்மியா வைக்கணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் இதுதான்.
ஏதோ ஒண்ணுல வடிகட்டி
சரியா? இங்க இருக்கு பாருங்க, இதுதான் வால்யூம். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து இப்போ நீங்க சப்போஸ் டெலீட் பண்ணிட்டீங்க, அது உங்களுக்கு வேணும்னு தோணுது, ஐயோ மறந்துட்டு அதை டெலீட் பண்றதுக்கு இதை டெலீட் பண்ணிட்டோமே அப்படின்னு தோணுனா இந்த பக்கம் வாங்க, நீங்க டெலீட் பண்ண இது வந்துருச்சு, வந்துரும் பார்த்தீங்களா? இந்த ஜாயிண்ட் தான் டெலீட் பண்ணிடணும், இது இங்க வந்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எது வேணுமோ எது வேணாமோ அதை பார்த்துட்டு நீ டெலீட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இதுல வேற ஏதாவது நான் சொல்ல வேண்டியது சொல்லாம விட்டுருக்கேனா? இப்ப இப்ப இது என்னன்னா இந்த இடத்துல ஒரு ஒரு பிளஸ் தெரியுது பாத்தீங்களா? இது எதுக்குன்னா இந்த இடத்துல ஒண்ணு ஒண்ணுலயே ஒரு ஒரு இந்த பாருங்க,
தூக்கி
இந்த மாதிரி உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா மாறும்.
தூக்கி தூக்கி
சரியா?
தூக்கி தூக்கி.
அவ்வளவுதான்ப்பா. வேற ஏதாவது மறந்துருக்கேன் நான் சொல்லி கொடுக்கறதுக்கு? அவ்வளவுதானே, எல்லாமே சொல்லிட்டேனா? அவ்வளவுதான்ப்பா. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இவ்வளவுதான். இதுவே நாங்க எஃபெக்ட் எல்லாம் எதுவுமே போட மாட்டோம். உங்களுக்கு சொன்னதுக்காக வேண்டி தான் இந்த எஃபெக்ட் எல்லாம் போட்டு கட்டியிருக்கோம். இல்லைன்னா இது கூட நாங்க போடவே மாட்டோம். நம்மளோட சேனல்ல நம்ம வீடியோஸ்ல அதிகமா எஃபெக்ட் எல்லாம் ஒன்றும் வராது. அவ்வளவுதான். எனக்கு சொல்லி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இப்ப போயிட்டு மறுபடியும் இது இந்த இடத்த போய் நீங்க சேவ் பண்ணிடணும். இங்க என்னென்ன மாத்தணுமோ, எதெல்லாம் கட் பண்ணணுமோ, எங்கெல்லாம் எடிட் பண்ணணுமோ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் தூக்கிட்டு இந்த இப்ப நம்ம இங்க முன்னாடி மாதிரி நம்ம இதை இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து அதாவது கிளாரிட்டி அப்படித்தானே சொல்லுவோம்.
ரெசல்யூஷன்.
ஆமா, சரியா? இது எந்த அளவுக்கு எல்லாம் இதெல்லாம் சரி பண்ணிட்டு அப்புறம் மறுபடியும் எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரியே கேலரியில வந்து சேவ் ஆயிடும். அப்படி கேலரியில சப்போஸ் உங்களுக்கு விஎன்லயே சேவ் பண்ணணும் அப்படின்னு தோணுனா இந்த இடத்துல இந்த இடத்துலயே நீங்க இது பண்ணீங்கன்னா விஎன்லயே சேவ் ஆயிரும். மறுபடியும் சப்போஸ் உங்களுக்கு இது மறுபடியும் எதுவும் ஒரு கரெக்ஷன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா வி நீங்க எப்போ அப்லோட் பண்றீங்களோ அப்போ ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்க வந்து விஎன்லேருந்து கேலரிக்கு மாத்தி அப்லோட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இப்ப இப்ப இது முடிஞ்சிருச்சா? இப்ப விஎன்குள்ள இந்த வீடியோ வந்திருக்கும், இது கேலரியில வந்திருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஷார்ட்ஸ்ல இருந்து இதுக்கு வரணும், வீடியோக்கு வரணும். இப்ப வந்து முன்னாடி ஷார்ட்ஸ்க்கு போகணும், இப்ப வந்து வீடியோக்கு போகணும், இங்க வரணும். இப்ப நம்ம சேவ் பண்ண இந்த வீடியோ இங்க இருக்கும். இங்க வந்து நீங்க என்ன தன்மையில் கொடுக்குறீங்களோ அதை கொடுத்துக்கணும். போட்டோ எடுத்து வச்சிருப்பீங்கல்ல, அதை கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல எப்படி கொடுக்கணும்னா இதை நீங்க இப்படி தொட்டீங்கன்னா இப்படி வரும். என்ன போட்டோ வேணுமோ அந்த போட்டோவை கொண்டு வந்து இங்க வச்சு டன் கொடுத்து இந்த இடத்துல என்ன நீங்க எழுதணும்னு நினைக்கிறீங்களோ, உருளைக்கிழங்கு சிப்ஸ், உருளைக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி எது கொடுக்குறீங்களோ கொடுத்துட்டு இந்த இடத்துல அப்லோட் கொடுத்தீங்கன்னா அப்லோட் ஆயிரும்.
தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம், நம்ம ஒரு யூடியூபே ஸ்டார்ட் பண்றோம், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு கண்டிப்பா உங்களோட வீடியோஸ் நீங்க செய்யற அந்த பொருட்களை வந்து தரமா ஒரு வீடியோ எடுத்து ஏதோ ஒண்ணுல அப்லோட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நீங்க என்ன வேலை செய்யறீங்க, அதோட ஏதாவது வீடியோஸ் வச்சிருக்கீங்களா, ஏதாவது போட்டோ வச்சிருக்கீங்களா அப்படின்றத கேட்பாங்க. அதுக்காக வேண்டிதான் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். நம்ம எதுவுமே தெரியல, என்ன பண்றது, வீடியோ எடுக்கணும், ஆள் இல்லை, எப்படி எடிட் பண்றதுன்னு தெரியல, எப்படி என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி நிறைய நிறைய சந்தேகங்கள் வரும். இந்த சந்தேகங்கள்லாம் உங்களுக்கு வராம நம்மளால என்ன முடியுதோ அதை மட்டும் அப்படியே ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய நிறைய ஐடியாஸ் தெரியும், தோணும். அதனால தான் இந்த வீடியோ தெளிவாக நாங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோங்கிறத தான் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். முடிஞ்சால் தயவு செஞ்சு ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க. இந்த வீடியோக்கு எவ்வளோ லைக் வருதுன்னு பார்ப்போம்.